அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஆனி மாத கிருத்திகை தினம். இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது. ஸோ இன்றைய தினம் அதிகப்படியான நேரங்கள் இருப்பதால் உதயாதி நாழிகையை கணக்கில் கொண்டு இன்றைக்கி தான் கிருத்திகை கும்பிடுவாங்க அப்படின்றது வழக்கம். இருந்தாலும் நாளைய தினமும் கிருத்திகை தினத்தை நம்ம முருகப்பெருமானை வணங்கலாம். இந்த ஆனி மாத கிருத்திகை தினத்தில் முருகப்பெருமானை நம்ம வணங்குறதால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி என்னுடைய வீட்டில் கிருத்திகைக்கு மாலை நேரத்தில் வேல் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை வேல்மாறல் படிச்சுட்டு கந்தசஷ்டி கவசம்லாம் படிச்சுட்டேன் இன்றைக்கி. ஸோ அந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த ஆன்மீக தகவலையும் கேட்கணும்னு கேட்டுக்கிட்டு நான் இன்றைய ஆன்மீக தகவலை ஆரம்பிக்கிறேன். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிறது தமிழ் மொழியில் முருகனை பற்றி குறிப்பிடுறது ஒரு வழக்காக இருக்குது. பாரதத்தில் மற்ற எந்த இடத்திலும் இல்லாத முருகப்பெருமானின் வழிபாடு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. பொதுவாக முருகனை வழிபடுறதுக்கு ஒரு சிறந்த மாதங்களாக வைகாசி, கார்த்திகை மாதங்கள் சொல்லுவாங்க. அவற்றுக்கு இணையாக ஒரு அற்புதமான முருகன் வழிபாட்டிற்குரிய ஒரு மாதம்தான் இந்த ஆனி மாதம். அதிலும் இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற கிருத்திகை தினம் நட்சத்திரம் மிக மிக சிறப்பானது. இந்த கிருத்திகை தினத்தில் நம்ம முருகனை நம்ம எந்த மாதிரி வழிபட்டோம் அப்படின்னா எந்த மாதிரியான பலன்களை பெறலாம் அப்படின்றது தான் இன்றைய ஆன்மீக தகவல். முருக வழிபாட்டிற்கு சிறந்த தினம் கிருத்திகை தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி கிருத்திகை தான் மிக மிக சிறந்த தினம் அப்படின்னு சொல்லுவாங்க, வழக்கத்தில் இருக்குது. அந்த ஆடி கிருத்திகைக்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக வரும் ஆனி கிருத்திகை தினத்தன்னைக்கும் பல புகழ்பெற்ற முருகன் கோவில்களில் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வாங்க. ஆனி கிருத்திகையில் பொதுவாக முருகனுக்கு விரதம் மேற்கொண்டு வழிபடுறவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை உண்டாகும் அப்படிங்கிறது அனுபவம் வாய்ந்த பக்தர்களுடைய கருத்தாக இருக்குது. முருகப்பெருமானின் முழுமையான ஆற்றல் நம்ம பக்தர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த தினத்தில் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானோட படத்துக்கு செந்நிற ரோஜா பூக்கள் சாற்றி அல்லது அரளிப்பூக்கள் சாற்றி தீபம் ஏற்றி வச்சிருங்க. காலை முதல் மாலை வரை நீங்கள் உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை வழிபட்ட பின்னாடி பால் பழம் சாப்பிட்டு கிருத்திகை விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். சில பேர் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் விரதத்தை முடிப்பாங்க. வீட்டில் இருப்பவர்கள் நம்ம கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், முருக காயத்ரி மந்திரம், இது எல்லாமே வேல்மாறல், மூலமந்திரம், முருகனுடைய மூலமந்திரம், இது எல்லாத்தையும் நம்ம பாராயணம் செய்யலாம். அந்த அன்னைக்கு நம்ம பாராயணம் செய்யும் பொழுது முருகனுக்கு பிரசாதமாக, அதாவது கீரை சாதம், பச்சை நிற இனிப்புகள் போன்றவற்றை நம்ம நெய்வேத்தியமாக செஞ்சு வணங்கணும். வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றிட்டு முருகப்பெருமானின் படத்திற்கு செவ்வரளி பூக்கள், சிவப்பு ரோஜா, செந்தாமரை போன்ற மலர்களை நம்ம சமர்ப்பிச்சுட்டு தூப தீப ஆராதனை காண்பிச்சுட்டு நம்ம வழிபடணும்.
இது மாதிரி நம்ம வழிபடும் போது முருகனை ஆனி மாத கிருத்திகை தினத்தில் நம்ம வழிபாட்டு முடிஞ்சதும், நம்ம வீட்டில் வழிபாடு முடிஞ்சதும் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு நம்ம போயிட்டு வழிபடுறதும் சிறப்பான பலன்களை தரும். மேலும் அந்த அன்னைக்கு கோவிலுக்கு நம்ம வெளியில் இருக்கும் யாசகர்களுக்கும் பக்தர்களுக்கும் வசதியற்ற ஏழை மக்களுக்கும் எலுமிச்சை சாதம், கீரை சாதம், சாம்பார் சாதம் போன்றவற்றை நம்ம இந்த தினத்தில் வந்து அன்னதானமாக கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ஆனி மாத கிருத்திகை தினத்தன்னைக்கு முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படுகின்ற பாதக பலன்கள் நீங்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. மற்றவங்களோட ஏற்பட்ட பகை விலகும், சமாதானம் உண்டாகுங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் உடனான சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும். எல்லோருக்கும் ஏற்ற சுமூகமான தீர்வு ஏற்படும். கல்வியில மந்த நிலையில இருக்கிற குழந்தைகள் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாயிடுவாங்க. இந்த அன்னைக்கு கிருத்திகை விரதம் இருந்து நம்ம பூஜை பண்ணும்போது, அதாவது மற்ற எல்லாத்தையும் விட திருமணம், குழந்தை பேறு கிடைக்கும், தேர்வுகளில் வெற்றி உண்டாகும், தொழில் வியாபாரங்களில் அதாவது எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எதிரி தொல்லைகளே இருக்க மாட்டாங்க. இந்த கிருத்திகை விரதம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, வேல்மாறலும் கிருத்திகை விரதமும் நீங்கள் வந்து வேல்மாறல் படிச்சுட்டு கிருத்திகை விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு எதிரிங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லோருமே உங்களை பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்க. எதிர்ப்புகள் நீங்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் வந்துடும். அந்த அன்னைக்கு நம்ம வந்து கிருத்திகை விரதம் இருக்கிறதால, சஷ்டி விரதம் இருந்தால் தான் வீடு வாங்குற யோகம் வரும் அப்படின்னு கிடையாது. வெத்தலை தீபம் ஏற்றுறதாலையும் sastiviratham இருக்கிறதாலையும் தான் இந்த மாதிரி நம்ம வாங்க முடியும் வீடுன்னு நினைக்காதீங்க. இந்த கிருத்திகை விரதம் இருந்து திருமணம் கைகூடி வந்தவங்களும் வீடு வாசல் வாங்கி குழந்தை பேர் பெற்றவர்களும் ஏராளமான பக்தர்கள் வந்து இந்த அவங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க என்கிட்ட. நான் இன்னைக்கு என்னுடைய மாலை நேர பூஜையில் முருகனுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றிட்டு, 2 நெய் தீபம் ஏற்றிட்டு, வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு, வேல்மாறல் மற்றும் கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு, என்னுடைய இந்த அதாவது பழம் தான் நைவேத்தியம் வச்சுருக்கேன் இன்னைக்கு நான். இன்னைக்கு ஆனி மாத கிருத்திகையில் முருகனை வணங்க முடியாதவங்க நாளைக்கு திங்கட்கிழமையும் ஆனி மாத கிருத்திகை மதியம் வரை இருக்கின்ற காரணத்தால் காலையிலேயே நீங்கள் வந்து முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வீட்டில் வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு சின்ன ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வழிபடுங்க போதும். இந்த முருகப்பெருமான் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.